அவங்க சார்ட்ட வச்சு பூஜை பண்ணி அவங்க பையன் இதை தொட்டு எனக்கு கொடுத்தாரு.
அதுவே நம்மளுக்கு
அவர் அந்த அளவுக்கு மக்கள் மேல பாசமா இருந்தாருங்க சார். நாட்டுக்கு நல்லது செஞ்சார்.
கண்டிப்பா கோயில் தான் இது. கோயிலுக்கு வந்த ஃபீலிங்கா இல்ல, கோயில் தான் இது.
அவரை பார்க்கணும் இல்ல, அவரை பார்க்கறது தான் இவ்வளவு கூட்டம் வராங்க. அவர் நல்லவர், எல்லாருக்கும் நல்லது செஞ்சுக்கிறாரு. எல்லாரும் படத்துல கூட நல்லா நடிப்பு, அவரை மாதிரிலாம் யாரும் நடிக்க முடியாது.
கேப்டன் மாதிரி ஒரு அரசியல் தலைவர் நம்ம பார்க்க முடியாது. அவர் மக்களுக்காண்டி போராடினாரு.
வாழ்ந்தாலும் இப்படிப்பட்ட மனுஷனா வாழணும், செத்தாலும் இப்படிப்பட்ட மனுஷனா தான் சாகணும்.
எந்த ஊர்ல வரீங்க?
சென்னை தான். சின்னதுரை டைரக்டர் யூனியன்ல கமிட்டி மெம்பரா இருக்கேன். இது என்னோட படத்தோட ஸ்கிரிப்ட். நான் எலெக்ஷன்ல நின்னப்போ ஐயா கிட்ட தான் என்னோட ஸ்லிப்பை வச்சுட்டு போய் ஜெயிச்சேன். இந்த ஸ்கிரிப்ட் நான் எழுதும் போது இங்க வச்சுட்டு தான் நான் அடுத்த மூவ் பண்ணணும். இன்னைக்கு வைக்கவே முடியும், இன்னைக்கு தான் வைக்கணும்னு நான் எழுதினேன். இன்னைக்கு வைக்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனா இது அம்மா கையில வாங்கி அவங்க சார்ட்ட வச்சு பூஜை பண்ணி அவங்க பையன் இதை தொட்டு எனக்கு கொடுத்தாங்க.
அதுவே நம்மளுக்கு சிறப்பா வருமா?
எனக்கு இதை வந்து என்னால வந்து இது எனக்கு சாரே பண்ண மாதிரி, vijayakanth ஐயாவே பண்ண மாதிரி ஒரு, ஏன்னா இந்த கூட்டத்துக்குள்ள என்னால உள்ள வர முடியுமா? ஏன்னா நாங்க காடெல்லாம் காட்டணும், உள்ள விடல. ஏன்னா கூட்டம் நிறைய இருக்கிறதுனால விடல. பட் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, உள்ள இன்னைக்கு வைக்கவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு தான் எனக்கு வைக்கணும்னு அந்த ஆசை இருந்தது, ஒன் இயர்ல வைக்கணும்னு. வைக்கவே முடியாதுன்னு நினைச்சது இன்னைக்கு அவங்க கையில வாங்கி ஆசீர்வாதம் பண்ணி நீ சக்சஸ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை தோணுது எனக்கு. vijayakanth சாரே சொன்ன மாதிரி எனக்கு அப்படி ஒரு என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
கேப்டன் மறைஞ்சு ஒரு வருஷம் ஆகுதுமா. அவர் இறங்கும்போதோ எப்படி மனசுல எவ்வளவு ஃபீலிங்ல இருந்தாங்களோ அது ஃபீலிங் குறையாம இப்பயே இருக்காங்க.
ஆமா, இல்ல அவரு நம்ம வீட்டுல ஒருத்தர் மாதிரி தான் நினைக்கிறோம். இப்போ நம்ம வந்து நிறைய பேர் இறந்துருக்காங்க, அவங்களெல்லாம் நம்ம வந்து அன்னைக்கு மட்டும் தான் ஃபீல் பண்ணுவோம். பட் இவர் எப்படின்னா நம்ம வீட்டுல ஒருத்தர் மாதிரி சின்னதா ஒரு சாங் போட்டாலோ சின்னதா டிவியில பார்த்துட்டாலே வந்து தானா ஆட்டோமேட்டிக்கா அழுக வந்துருது. எங்க எனக்கெல்லாம் வந்து நான் ரொம்ப டைஹார்ட் ஃபேன் அவரோடது. நான் தவசி படத்துல அவரோட ஒரு சீன்ல பண்ணியிருக்கேன். சின்ன பிள்ளையா இருந்தேன் நான், அப்போ நடிச்சிருக்கேன் நான் அவரோட. அப்போ பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் டெத்துல தான் வந்து
கேப்டன் உயிரோட இருந்தாருன்னா சினிமா வளர்ச்சி எப்படிமா இருந்திருக்கும்?
ஐயோ, ரொம்ப அபாரமா இருந்திருக்கும் சார். அவர் வந்து எலெக்ஷன் ஒரு முதலமைச்சரா ஆயிருக்க வேண்டிய ஒருத்தர். ஆஹ் ஆனா அவர் கடவுள் கொடுத்து வைக்கலன்னா சொல்லுவோம். அவர்லாம் வந்திருந்தா சினிமா மட்டும் இல்ல, நம்ம நாடு கூட கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு.
நாட்டு மக்களே நல்லா இருந்திருக்கும்.
ஆமா, உண்மையில நல்லா இருந்திருப்பாங்க அப்படின்னு.
இல்ல, அவரோட எண்ணத்துக்கு நல்லா இருந்தது. அவர் அந்த அளவுக்கு நல்ல மனசு, கொஞ்சம் நஞ்சம் இல்ல.
எனக்கு இன்னைக்கு அவர் என் கூட இருக்கிற மாதிரி ஃபீலா இருக்கு.
இல்ல, இந்த இடத்துல வந்து ஒரு பவர் இருக்காங்க உங்களுக்கு தெரியுதாம்மா?
ஆஹ் எல்லாருமே ஆமா, எனக்கு இன்னைக்கு அவர் தான் என்னோட ஸ்கிரிப்டை கையில வாங்கி ஆஹ் இந்த பஞ்சவனம் என்னோட படத்தோட பேரு இந்த பஞ்ச
அவரு கேப்டன் வந்து எப்ப போனாலுமே, எவ்வளவு பெரிய ஆள் போனாலுமே சினிமா நடிகர் போனாங்கன்னா முதல் உரிமை கொடுப்பான்றாங்க.
ஆமா ஆமா
அதனால இப்ப உங்களுக்கு அவர் முன்னுரிமை கொடுக்குற மாதிரி நினைக்கிறீங்களா?
ஆமா, அவருதான். இது இவர் மூலியமா, அவரோட நிழல் உருவத்து மூலியமா என்ன உள்ள வர வச்சு, ஏன்னா அவ்வளவு கூட்டத்துக்குள்ள இருந்து உள்ள வர முடியாம அவரோட நிழல் உருவத்துக்குள்ள பூந்து என்னை வர வச்சு இந்த ஸ்கிரிப்டை கொண்டாந்து வச்சிருக்கிறார்.
எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
அது நான் இவருக்கு தான் thanks சொல்லணும்.
ஃபோன் பண்ண உடனே வர முடியல, இவங்க வர முடியாம ரொம்ப தவி தவிச்சாங்க, எப்படியாச்சும் வரணும்னு. அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் நான் வெளியே போய் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி இவங்களை உள்ள அழைச்சிட்டு வந்து இந்த வழியில விஐபி போற வழியில விட்டு அங்கதானே அண்ணி இருக்காங்க, அவங்கள பார்க்கணும் அப்படின்னாங்கன்னா அவங்க அவங்க கூட போய் பார்த்து கேப்டன் ஸ்கிரிப்டை வச்சு கும்பிட்டு வந்திருக்காங்க.
இல்ல, நான் வைக்க கூட முடியாதுன்னு நினைச்சேன். அவங்க கையில வாங்கி பூ தூவி ஆசீர்வாதம் பண்ணி அவங்க பையன் கையில வாங்கி என்ன ஆல் the best சொல்லி கொடுத்தும் போது எனக்கு எப்படி இருந்ததுன்னா, கேப்டன் ஐயாவே வந்து எனக்கு இன்னைக்கு கொடுத்து இந்த ஸ்கிரிப்ட் வந்து சக்சஸ் ஆயிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலா இருக்கு.
சக்சஸ் பண்ண எங்களுக்கு வாழ்த்துக்கள் madam.
Thank you thank you. கண்டிப்பா சக்சஸ் பார்ட்டிக்கு நான் கூடுவேன் எல்லாரையும்.
கேப்டனுடைய வாழ்த்துக்கள். கேப்டனுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பா கிடைக்கும்.
Thank you thank you thank you.
எனக்கு ரொம்ப Gayathri இவங்க பேரு, இவங்க பேரு காயத்ரி. சின்னத்திரை அசோசியேஷன்ல வந்து மெம்பரா இருக்காங்க, Committee மெம்பரா இருக்காங்க.
Committee member.
அவங்க எங்களுக்கு நான் கலைத்துறையின் மூலமா பழக்கம். அது எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கவும் என் மூலமா வரவும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் அவர் மாதிரி நானும் வாழ்த்துறேன். இந்த ஸ்கிரிப்ட் வெடி அடை வெற்றி அடையணும், நீங்க சக்சஸ் பண்ணணும்னு நான் பிரார்த்தனை வேண்டிக்கிறேன்.
Thank you thank you.
வணக்கம்மா, உங்க பேர் என்னம்மா?
வணக்கம் சார். என் பேர் சரஸ்வதி சார்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி சார்.
சரிம்மா, இன்னைக்கு கேப்டன் இன்னைக்கு தான் வரீங்களா, முன்னாடி வந்திருக்கீங்களாம்மா?
வந்திருக்கு சார்.
வந்திருக்கீங்களா? இந்த கேப்டன் நம்மளை விட்டு மறைஞ்சு வந்து ஒரு வருஷமா ஆகுது. அவர் ஏன் மறைஞ்சும் போது எவ்வளவு கூட்டம் இருந்துச்சோ அதே அளவு கூட்டம் இப்பயும் இருக்கு.
அவர் அந்த அளவுக்கு மக்கள் மேல பாசமா இருந்தாருங்க சார். நாட்டுக்கு நல்லது சார்.
கேப்டன் அவ்வளவு பாசமா இருக்காங்க. இல்ல மக்கள் எதுக்குமே என்ன அவர் மேல அவ்வளவு பாசமா வச்சு எல்லாருமே கவலைப்படுறாங்க? எத்தனையோ பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு கேப்டன். உதவி பண்ணவங்கள விட உதவி பண்ணாதவங்க தான் அவ்வளவு பேர் அவங்க மேல பாசமா இருக்காங்க. அது என்னமா நினைக்கிறீங்க?
அவர் மனசுதான் சார்.
ரொம்ப அழுகுறாங்க பேச. எந்த ஊருமா நீங்க?
நான் திருவள்ளூர் மாவட்டத்துல இருந்து வந்திருக்கேன்.
உங்க பேருமா?
என் பேர் அமிர்தா.
இப்ப கேப்டன் நினைவிடத்துக்கு இப்பதான் வந்திருக்கீங்களா, இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களாமா?
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
அப்படிங்களா?
ஆஹ் நான் ரொம்ப லேட்டா வந்திருக்கேன். நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். நான் ஆக்சுவலாக நான் வேற ஒரு விஷயத்துக்கு ஒரு ஆஃபீஸ் மீட்டிங் கோசரம் வந்தோம் நாங்கள். சரி, இவரை பார்க்கணுன்னு மெயின், அதுவும் ஒரு காரணம், இதுவும் ஒரு காரணம். சரி, ரொம்ப கூட்டமா இருக்கு, உங்களால போகவே முடியாதுன்னாங்க. இல்லை, நாங்கள் போய் தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு வந்தோம். அதே மாதிரி எங்களுக்கு டிரான்ஸ்க்கு வந்து முன்னுரிமை கொடுத்து காவல்துறையை வந்து எங்களுக்கு வழி அனுப்பினாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்ப கேப்டன் உள்ள வந்தோன்னே ஒரு கோயிலுக்கு வந்த ஒரு ஃபீலிங் இருக்காமா உங்களுக்கு?
கண்டிப்பா கோயில் தான் இது. கோயிலுக்கு வந்த ஃபீலிங்கா இல்ல, கோயில் தான் இது. கோயில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்ப கேப்டன் வந்து இறந்தப்போ எவ்வளவு கூட்டம் இருந்துச்சோ அதே அளவு கூட்டம் ஒரு வருஷம் கழிச்சு இருக்கு.
கண்டிப்பா வருஷம் வருஷம் வந்து இதோட கூட்டம் அதிகமா தான் வருமோலயே கம்மியாக சான்ஸே கிடையாது. ஏன்னா அவரு வந்து மக்கள் மனசுல வந்து அவ்வளவு இடம் பிடிச்சிருக்காரு. அதனால கண்டிப்பா அவர் கூட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கும்.
அவர் உயிரோட இருக்கும்போது திருநங்கைகளுக்கு வந்து எவ்வளவு உதவி பண்ணியிருக்காரு, நிதி உதவி பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா நிறைய பண்ணியிருக்காரு.
அவர் இரு இறக்க போய் உங்களுக்கு
ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. வாழ்க்கையில வந்து நாம இதெல்லாம் இழக்க கூடாதுன்னு நினைப்போம். ஆனா அதுதான் நம்ம நிறைய இழந்தாரோம். அதுல இதுவும் ஒண்ணு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் இருந்தாலும் என்ன, வாழ்க்கைன்றதுல வந்து எல்லாமே இறப்பு பிறப்பு எல்லாமே இருக்கும். அதனால எல்லாமே சகிச்சுட்டு தான் நம்ம இருக்கணும்னு ஒரு
இப்ப கேப்டன் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ரெண்டு வாரிசுகள் இருக்காங்க, பிரபாகரன், shanmuga pandian.
கண்டிப்பா கண்டிப்பா அவங்களு அவருக்கும் மேலதான் அவங்க வருவாங்க. ஏன்னா அவரோட வளர்ப்பு அந்த மாதிரி நல்லபடியா தான் இருப்பாங்க. அவங்களும் இன்னும் நல்லா மேல மேலும் வளரணும்னு அந்த ஆண்டவன் கூத்தாண்டவர்கிட்ட கண்டிப்பா நான் வேண்டிக்கிறேன். நல்லா இருக்கணும்.
அவர் கல்யாணம் வரைக்கும் எல்லாருமே ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க பெரிய பையனுக்கு.
கண்டிப்பா நல்லபடியா முடியணும். எங்க அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ப்ரே பண்றோம். அந்த கூத்தாண்டவர் கோயில தாலி கட்டி தாலி இருக்கிறோம். கண்டிப்பா அவருக்கு நல்லபடியா வரன் அமையணும்னு சொல்லிட்டு நான் இந்த வருஷம் கூத்தாண்டவருக்கு அவருக்கோசரமே தாலி கட்டி தாலி அறுக்க போறேன் நான்.
பேர் குமுதா, குன்றத்தூர்.
நீங்க எந்த ஊருமா? குன்றத்தூரா?
ம்
இன்னைக்கு தான் கேப்டன் நினைவிடத்துக்கு வரீங்களா, இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இது மாதிரி அவரு இறந்துட்டார்ல, அப்பா வந்து பாத்துட்டு போனா அதுக்கப்புறம் இந்த இப்ப வரோம்.
கேப்டன் இறந்த அன்னைக்கு எவ்வளவு கூட்டம் இருந்துச்சோ அதே தான் இன்னைக்கு இப்போ ஒரு வருஷம் கழிச்சு இருக்கு.
அதை விட அதிகமா தாங்க இது கூட்டம். ம்
இப்ப அதுல எதுக்குமா இவ்வளவு கூட்டம்? அப்ப இருந்த கூட்டம் இப்ப அதே மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பார்க்கணும், அவரை பார்க்கணும் இல்ல, அவரை பார்க்கறது தான் இவ்வளவு கூட்டம் வராங்க. அவர் நல்லவர், எல்லாருக்கும் நல்லது செஞ்சுக்கிறாரு. எல்லாரும் படத்துல கூட நல்ல நடிப்பு. அவரை மாதிரிலாம் யாரும் நடிக்க முடியாது, நல்ல நடிப்பு. அவர் படம்னா நாலு வாட்டி என்ன கூட நான் பார்ப்பேன். போட்ட படத்தை திருப்பி திருப்பி பார்ப்பேன். எனக்கு ரொம்ப படம் பிடிச்சதுன்னா வானத்தை போல படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த படம்.
இப்ப அவர் நம்மளை விட்டு போனதுனால என்னம்மா நினைக்கிறீங்க?
கஷ்டம், என்ன பண்றது, அவர் போயிட்டாரு அவருடைய இது. ஆனா கொஞ்சம் இதுவா துன்பமா இருக்குதான் நல்லது. சரி.
கேப்டன் இறந்தாரு, அப்பவே நாங்க எல்லாம் இறந்துட்டோம். இப்ப நடைபணமாக தான் சுத்திட்டு இருக்கிறோம். அவர் இல்லாம ரொம்ப துயரமா இருக்குது. எங்க ஃபேமிலிக்கு நிறைய செஞ்சிருக்கிறாரு.
விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து பாலகிருஷ்ணன் பேசுறேன் சார்.
கேப்டன் பத்தி சொல்லுங்கப்பா.
கேப்டன் வந்து எங்களுக்கு வந்து நீங்காத இடத்துல பிடிச்சி இன்னைக்கு முத நாள் முத வருஷம் வந்து நினைவாண்டு அஞ்சலி செலுத்திருக்கோம். இப்போ அந்நியார் பொறுத்தளவு கேப்டன் பிரபாகரன் பொறுத்தளவு shanmuga pandian இப்போ வந்து எல்லாரும் மக்களை ஆரவணைச்சு பார்த்து இப்போ நினைவிடத்துல இப்போ எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமா இருக்குதுக்கு காரணம் என்னன்னா, எங்க கேப்டன் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காரு. என்ன ஒரு விஷயம்னா, போன வருஷம் பார்த்தீங்கன்னா கேப்டன் இருபத்தஞ்சு கிறிஸ்மஸ்க்கு மறுநாள் மியாட்டில் அட்மிட் ஆகுறாரு. எங்க கேப்டன் வீடு வீடு தேடி வருவார்னு பார்த்தா, ஆனால் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் மூலியமா தான் வந்திருக்காரு. ஆம்புலன்ஸ் மூலியமா தான் வந்து வந்ததுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்குது. இதோட மூவ்மெண்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க அண்ணியார் சொன்ன ஒரே விஷயம், மிய மியாட் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து கையை பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துருவோம் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனாரு. இங்கேருந்து சாலிகிராம விருகபுரத்தில் வீட்டுல இருந்து கிளம்பும் போது வரும்போது ஆம்புலன்ஸ் மூலியமா வரும்போது எங்களுக்கு வந்து லட்சம் ஒரு லட்சம் தொண்டர் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடல் தெரிஞ்சு உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. போன வருஷம் இருபத்தெட்டாம் தேதி இதே இடத்துல நானும் வந்து கேப்டனை வந்து அஞ்சலி செலுத்தி தான் போனேன். நேரடி அஞ்சலி செலுத்தும் போது எனக்கு ஒரு ஆதங்கம் எப்படின்னா, கேப்டன் மாதிரி ஒரு அரசியல் தலைவர் நம்ம பார்க்க முடியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஊர்வலத்துக்கு கூட ஒரு பர்மிஷன் கொடுக்கல, ஒரு பர்மிஷன் கொடுக்கல. ஆனா அந்நியாரும் சரி, ஒரு கேப்டன் அந்த தம்பி சின்ன பெரிய தம்பி கேப்டன் பிரபாகரனும் சரி, சண்முக பாண்டியனும் சரி, நம்ம சுதீஷ் அண்ணனும் சரி, நாங்க எல்லாமே ஒரு பேரணியா நம்ம எதா இருந்தாலும் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு பேரணிக்கு நாங்க வந்திருக்கிறோம். இதுக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆளுங்க ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு காவல்துறை சப்போர்ட் கொடுக்கல. காவல்துறை காவல்துறை வந்து சப்போர்ட் கொடுக்கல. இதுல என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இத்தனை லட்சம் பேர் வந்திருக்காங்க. கேப்டன் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தது என்ன தெரியுங்களா? பத்து ரூபா சம்பாதிச்சு அஞ்சு ரூபா செலவு பண்ணணும். அண்ணன் பிரபு இது, அதாவது அண்ணன் பிரபு. இன்னும் சொல்ல போனா எங்களுக்கு வந்து கேப்டன் வந்து வழி நடத்துறது அவர் தான். அதுக்கு அடுத்து அந்நியர் தான், அந்நியருக்கு அப்புறம் தான் எங்க கேப்டன் பிரபாகரன். இப்படிதான் போவோம் தவிர எங்க பார்த்தாலும் மூலையில கேப்டன் இருக்காரு, ஆபீஸ்ல பார்த்தாலும் கேப்டன் இருக்காரு, வீட்டுல பார்த்தாலும் கேப்டன் இருக்காரு. அந்நியர் சொன்ன ஒரு பேட்டியில சொன்னாங்க, எங்க கேப்டன் எங்க பார்த்தாலும் இருக்காங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால வந்து நாங்க எதுக்கும் பயப்பட மாட்டோம். வருகிற தேர்தல் வந்து சந்திக்க தயாரா இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நாங்க வந்து வலுவான வலு தேமுதிக, அதாவது தேமுதிக வந்து வலுவான கூட்டணி தான் இருக்கும். அது அந்நியரே சொல்லியிருக்காங்க. ஆஹ் இதுல வந்து எந்த மாற்றம் கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா, அதே மாதிரி ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லி சொல்ல, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. அண்ணாமலை அண்ணா யூனிவர்சிட்டி பாத்தீங்கன்னா ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு பாலியல் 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 வந்து நடந்திருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷமா ஒரு ஒரு குற்றவாளி வந்து போயிருக்காங்க. ஞானசேகர் அந்த சாருன்றது யாரு? இந்த சாருன்னு சொல்றாங்கல்ல, அந்த சார் சொன்னது யாரு? அப்படிதான் நாங்க கேட்கிறோம். இதே கேப்டன் இருந்தாருன்னா அது நடவடிக்கை வேற மாதிரி போயிருக்கும். இது வந்து அந்த சாருன்றதுனால நாங்க வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு கமிஷனர். மிக விரைவில் இருக்கிற குற்றவாளியை பிடிக்க பிடிக்க சொல்லி காவல்துறைக்கு ஒத்துழைப்பு.
பிறந்த நாள் முன்னிட்டு நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கோம். காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. நாங்கள் வந்து இந்த இதுக்காக சிறப்பு பெற்று இடையிலே வந்து சாலி கிராமத்துல அன்னதானம் ஒட்டி போட்ட ஒரே ஒரு தலைவர் நம்ம திரு vijayakanth அவர்கள் தான்.
கேப்டன் தான், கேப்டன் தான்.
மதிய உணவுக்காக அன்னதானம் போட்டு ஹோட்டலே வச்சு நடத்தினாரு. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தாரு, மருத்துவம் செய்தாரு.
பசி என்ன வந்தாலும்
பசின்னு வந்தா இல்லைன்ற ஒரு பேச்சுக்கே இல்லை.
இருங்க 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 இருங்க.
அவர் புகை என்றென்றும் வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நான் மதுரை திருமங்கலத்துல இருந்து வரேன். விஜயகாந்துக்காக நான் வந்தது. நான் முழுக்க முழுக்க வந்து vijayakanth ரசிகர் தான். என் அண்ணனும் என் அண்ணியாரும் பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். நன்றி.
இன்னைக்கு எத்தனை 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 அரசியல் இருந்தும் இன்னைக்கு அவர் அவ்வளோ போராடினாரு. இதுலேயே அந்த போராடி அந்த இதில் இது பண்ணாரு, இந்த இந்த யூடியூப்பில் இது பண்ணி. ஆனால் ஆனால் உண்மை இதுதான், இதுதான் உண்மை. எல்லாத்துக்கும் அரசியல்வாதிக்கும் நான் ஒரே ஒரு கருத்து சொல்கிறேன், என்றைக்குமே நாய் தான் ஜெயிக்கும். கேப்டன் வழியில பாருங்க. முத அன்னைக்கு அவரை எவ்வளோ பேசுறாங்க, இன்னைக்கு இதுதான் உண்மை. அது ஒரு மக்களுக்காண்டி போராடினாரு, லாஸ்ட்ல போயிட்டாரு. இனிமேலாது நான் ஒரே ஒரு வேண்டுகோள், யாரா யாரு வேணா வரட்டும், நல்ல கை மக்களுக்கு நல்லா செய்யட்டும். அதுதான் என் மக்கள், என் மக்களுக்காண்டி அவர் போனா போராடினாரு, மக்களே மக்களே அவர் போராடினாரு. இது மேல அது திருந்து
இப்ப இங்க கூடியிருக்க கூட்டம் வந்து ஒவ்வொரு கூட்டம் ஒவ்வொரு இது கூட்டமும் வந்து வெறும் சோத்துக்காக கூட்டின கூட்டம் இல்லை. அவர் சொந்தமா நினைச்சு இவ்வளவு கூட்டமும் அன்பு கூட்டம் இது, அன்பு கூட்டம் இது.
அன்பு கூட்டம்,
இவர் மனிதநேய கடவுள்னு எல்லாரும் சொல்றாங்க. நான் வந்து நான் நான் பிறந்து வளர்ந்ததுல இருந்து எம்ஜிஆர் வந்து பார்த்ததில்ல.
மனிதநேய கடவுள், மனித நேயமே அவர் தான்.
நான் வாழ்ந்த காலத்துல சக சக இது சக மனுஷனை சக மனுஷனா மதிச்ச ஒரே அரசியல் தலைவர், அரசியல் பண்பாடோட வாழ்ந்த ஒரே தலைவர் இவர் தலைவர் தான், கேப்டன் அவர்கள் தான். கேப்டனுக்காக சொர்க்கவாசல் திறக்கவில்லை, சோறு போட்ட சொக்க தங்கம் உங்களுக்காக சொர்க்கவாசல் திறக்கவில்லை என்றால் இந்த கூடி நான் உங்களை பார்த்தது இங்க உள்ள ஒவ்வொரு கூட்டம் ஒவ்வொரு மனுஷங்க முகத்திலையும் ஒவ்வொரு சந்தோஷம் தெரியுது. பெருசா சாதிச்சா போல. நான் ஒரு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் இன்னைக்கு வந்து கம்பெனி லீவ் போட்டுட்டு கம்பெனில போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் கூட்டத்துல கிரௌட்ல வரும்போது ஒருத்தவங்க சொல்றாங்க, இங்க லைவ் போட்டா ஃபேஸ்புக்ல லைவ் போட்டா என் ஆபீஸ்ல உள்ள பாத்துருவான் அப்படின்ட்டு. அப்பதான் தெரியுது ஒவ்வொருத்தவங்களும் வந்து இங்க வந்து கம்பெனி லீவ் போட்டுட்டு வெளியூர்ல இருந்தெல்லாம் அவ்வளவு ஆரவாரமா ஆசையா வந்திருக்காங்க. நான் பா நான் பார்க்கும்போது தலைவரோட சன்னதியில வந்து அவரோட கோயில்ல வந்து பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ஏதோ பெருசா நான் வாழ்க்கையில சாதிச்சாப்புல அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. எங்க அண்ணன் இறந்து எங்க அண்ணனுக்கு வந்து இறுதி சடங்கு கொடுக்கும்போது ஒரு எனக்கு ஒரு பூரண சந்தோஷமா இல்லையா. எங்க அண்ணன் வந்து இறந்துட்டாங்க. எங்க அண்ணன் இறந்தோடனே எங்க அண்ணனை இடுகாட்டுல இறக்கி வைக்கும் போது எங்க அண்ணனுக்கு இறுதியா ஒரு முத்தம் கொடுத்தேன். அப்பதான் எனக்கு ஒரு ஒரு பூரணமா ஒரு சந்தோஷம் இருந்தது. அது போல என் வாழ்க்கையில ஒரு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப வந்து இந்த கேப்டனோட சன்னதியில சன்னதியில வந்து அவரை தொட்டு கும்பிட்டோன்னதான் எனக்கு ரொம்ப மன நிறைவா இருக்கு.
என் சாமி சோறு போடுறவரு, நல்லா நல்லா இருக்கிறவங்க எல்லாருமே, யாருமே இருந்தாலும் சரி, ஏழைப்பட்டவங்க எல்லாருக்கும் சோறு போடுறவரு.
இது போதும் எனக்கு.
எனக்கு இங்க கேப்டன் சன்னதியில வந்து அவர் சன்னதியில தொட்டு கும்பிட்டோன்னு தான் எங்க அண்ணனோட எங்க அண்ணன் இறுதி சடங்குல எவ்வளவு ஒரு இதா இருந்ததோ அந்த மாதிரி எனக்கு இப்போ மனசு பூரணமா இருந்துச்சு. ரொம்ப நன்றி. இங்க கூடி இருக்க கூட்டத்தை நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான். இந்த கூடி இருக்க கூட்டத்தை விட இந்த கூடி இருக்க கூட்டத்துல ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஆவது என் சாவுக்கு வரணும். அதுதான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்ந்தா இவ்வளவு ஒரு இப்படிப்பட்ட ஒரு மனுஷனா வாழணும்.
எல்லாருமே வருவாங்க. என் கடவுள் நல்லவரு, என் கடவுள் நல்லவரு, vijayakanth நல்லவரு சாரு, என் சாமி நல்லவரு, சிங்க கண்ணு படிச்சவரு, என் சிங்க கண்ணு படிச்சவரு,
இல்ல வாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் இப்படிப்பட்ட மனுஷனா வாழணும், செத்தாலும் இப்படிப்பட்ட மனுஷனா தான் சாகணும்.
புலி சிறுத்தை எல்லாமே சரி.
எல்லாருக்கும் ஒரு எடுத்து எடுத்துக்காட்டா வாழ்ந்த கேப்டன் அவர்கள் புகழ் என்னைக்குமே இருக்கும்.
கேப்டன் எப்பவுமே வாழ்க, கேப்டன் எப்பவுமே வாழ்க.
அவங்க அவங்க பசங்களும் அவரோட வழியில கேப்டன் கேப்டனோட பசங்களும் அவங்க வழியில எல்லாமே நல்லபடியா செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்க குடும்பம் என்னைக்குமே நல்லா இருக்கும். சோறு போட்ட சோறு போட்ட இது வந்து சோறு போட்ட கைகள் வந்து என்னைக்குமே அது நிறைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
சாமி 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 சாமி
அன்னதானம் என்னைக்குமே அவங்களோட கேப்டனோட புகழ் வந்து மறையாது. ஆயிரம் அரசியல் தலைவர்கள் வந்தாலும் கேப்டனோட புகழ் வந்து என்னைக்குமே மறையாது. நன்றி.
மரியாதை மரியாதை.
R S A flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.